Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் ரயில்வே துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த அறிவிப்பில் வந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம குறைந்தபட்சமாக ப்ளஸ் டூ படிச்சிருந்தாலே இந்த வேலைக்கு நம்ம விண்ணப்பிக்கலாம். ஸோ சூப்பரான இந்த ரயில்வே துறை வேலைக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இதற்கான தகுதிகள் என்ன, என்னென்ன பதவிகள் அறிவிக்கப்பட்டிருக்கு, எல்லா தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இப்போ இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல்களை நம்ம பார்க்கலாம். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான அதிகாரப்பூர்வ அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் சென் நம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இந்த சென் நம்பர் அப்படிங்கிறது வந்து இந்த வேலைவாய்ப்புக்கான அதிகாரப்பூர்வ அந்த நம்பர். ஸோ நீங்கள் வந்து ஃபர்தராக, அதாவது இன்னும் சில மாதங்கள் கழித்து கூட நீங்கள் வந்து இந்த வேலைவாய்ப்பு பற்றின ஏதாவது தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விரும்புனீங்க அப்படின்னா இந்த சென் நம்பர் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த சென் நம்பர் வந்து நீங்கள் எப்போவுமே ஞாபகத்தில் வச்சுக்கிறது நல்லது. ஸோ ஓகே, இதில் என்னென்ன பதவி கொடுத்துருக்காங்க, அதற்கான வேகன்சிஸ் என்ன, எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். மொத்தம் வந்து நமக்கு முப்பத்தி ஏழு பேஜ் கொடுத்துருக்காங்க இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின தகவல்கள். ஸோ இதில் கூடிய முக்கியமான தகவல்களை நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பார்த்துருவோம். ஸோ இந்த இம்பார்ட்டன்ட் டேட், அதாவது நம்ம அப்ளிகேஷன் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து opening date of online registration of application இருபத்தொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அந்த தேதியிலேருந்து இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். So date for fees payment after closing date. So நம்ம வந்து அந்த ஆன்லைனில் அப்ளை பண்ணிட்டோம், ஆனால் ஃபீஸ் பே பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னா டேட் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் இருபத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அந்த ரெண்டு தேதிகளை வந்து நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம், ஆன்லைனில் ஃபீஸ் பே பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நம்ம வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது ஏதாவது ஒரு த தவறான தகவல் கொடுத்துருக்கோம், அது கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா அதற்கான அந்த கரெக்ஷன் விண்டோ பீரியடு இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை. ஸோ நீங்கள் வந்து இதை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறது சரியான தகவல் கொடுத்து அப்ளை பண்ணுங்கள். கரெக்ஷன் வந்து எல்லா தகவலையுமே நீங்கள் கரெக்ஷன் பண்ண முடியாது. ஸோ இதில் என்னென்ன பதவின்றதை பார்க்கலாம். Commercial cum ticket clerk, trains clerk, accounts clerk cum typist, junior clerk cum typist. மொத்தம் நான்கு விதமான பதவிகள் கேட்டிருக்காங்க. Okay, details of vacancies. So இதில் என்னென்ன பதவிக்கு எவ்வளோ வேகன்சிஸ்ன்றதை நம்ம பார்க்கலாம். கமர்ஷியல் கம் டிக்கெட் கிளர்க்கு அந்த பதவிக்கு மொத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அக்கௌண்ட் கிளர்க் கம் டைப்பிஸ்ட்டு அதுக்கு முந்நூற்றி அறுபத்தொன்று, ஜூனியர் கிளர்க் கம் டைப்பிஸ்ட் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ட்ரெயின்ஸ் கிளர்க்கு இவங்களுக்கு எழுபத்தி ரெண்டு. மொத்தமாக வந்து மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து. ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது பற்றின அந்த முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். Before filling up the online application, candidates are advised to thoroughly read all the instructions and information in sent available on the R R B website. So நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி முழுமையான தகவல்களை படித்து பார்த்துட்டு அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் எல்லா தகவலையும் படிச்சுட்டு அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதேமாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கான கல்வி தகுதி வந்து நீங்கள் வந்து இந்த நோ நோட்டீஸ் வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னால் உங்களுக்கு கல்வி தகுதி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் லா ஃபைனல் இயர் நீங்கள் அப்ளை முடிச்சிருக்கீங்க, ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. ஸோ ஆல்ரெடி நீங்கள் ப்ளஸ் டூ முடிச்சிட்டீங்க, உங்களுக்கு அந்த கல்வி தகுதி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த வேலைக்கு உடனடியாக அப்ளை பண்ணலாம். Candidate should have their own mobile number, valid active personal email I D and keep the same active for the entire duration of recruitment. So நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணும்போது உங்களுக்குன்னு ஒரு தனி மொபைல் நம்பர், ஒரு ஆக்டிவான இமெயில் ஐடி வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் இந்த அப்ளிகேஷனில் கொடுக்கக்கூடிய அந்த மொபைல் நம்பர் மற்றும் இமெயில் ஐடிக்கு தான் இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான தகவல் தொடர்பு எல்லாமே உங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் அதை வந்து உங்களுடைய அந்த இமெயில் ஐடி மற்றும் மொபைல் நம்பரை இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் முடிகிற வரைக்கும் நீங்கள் ஆக்டிவாக வச்சுக்கிற மாதிரி பாருங்கள். Applications are to be submitted only online, online only and through R R B website only at listed at para D twenty. So இந்த அப்ளிகேஷனில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த பேரா டி டுவெண்ட்டி அதில் இருக்கக்கூடிய அஃபிஷியல் அப்ளிகேஷன் லிங்க்கில் தான் நீங்கள் வந்து ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ இதுக்கு வேறு அதர் மோடில் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. ஓகே, அதேமாதிரி நீங்கள் வந்து இதில் வந்து ஆர்ஆர்பி அப்படிங்கிறது வந்து ஆர்ஆர்பி சென்னை, ஆர்ஆர்பி பெங்களூர் இப்படி பல்வேறு ஆர்ஆர்பிஸ்க்கு வந்து இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் வந்து ஒரே நேரத்தில் பல்வேறு ஆர்ஆர்பிக்கு வந்து அப்ளை பண்ண முடியாது. ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஆர்ஆர்பி நீங்கள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஆர்ஆர்பி சென்னைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அது மாதிரி எந்த ஆர்ஆர்பிக்கு நீங்கள் அப்ளை பண்ண விரும்புகிறீங்களோ அந்த குறிப்பிட்ட ஆர்ஆர்பிக்கு மட்டும் தேர்ந்தெடுத்து அப்ளை பண்ணுங்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. So candidates are requested required to go through post parameter table annexure A and vacancy table. So நீங்கள் வந்து இந்த போஸ்ட்டு மற்றும் வேகன்சிஸ் பற்றின அனெக்சர் ஏபி இதெல்லாம் வந்து முழுமையாக படித்து பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அப்ளை பண்ணுறது பற்றின இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் மொத்தம் வந்து பதினோரு இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ முழுமையாக படித்து பார்த்துங்க. Okay, important instruction examination process. So இந்த எக்ஸாமினேஷன் பற்றின தகவல்களை நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி பேண்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ்க்கு எடுத்துகிட்டு வரக்கூடாது. உதாரணமாக வந்து உங்களுக்கு இன்பில்ட்டாக இருக்கக்கூடிய மெமரி இருக்கக்கூடிய வாட்ச் இந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ இது மாதிரி நிறைய அந்த தடை செய்யப்பட்ட பொருட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரியான விஷயங்கள் வந்து நீங்கள் எக்ஸாம்ஸ்க்கு எடுத்துடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. So stages of exam. So இதில் வந்து ரெண்டு ஸ்டேஜ் ஆஃப் சிபிடி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணமாக there shall be two stage computer based test C B T followed by computer based typing skill test. So பேசிக்காக வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் அது வந்து உங்களுக்கு கட்டாயமாக இருக்கும். Computer based typing skill test, அதாவது யாருக்கெல்லாம் டைப்பிங் அந்த தகுதி வந்து கேட்கப்பட்டிருக்கோ அந்த விண்ணப்பதாரர்களுக்கு டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, typing skill test for accounts clerk cum typist and junior clerk cum typist. So இந்த ரெண்டு பதவிக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Subsequently there will be document verification and medical examination. So வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மற்றும் மெடிக்கல் எக்ஸாமினேஷன். ஸோ இந்த ஸ்டேஜில் தான் வந்து உங்களுக்கு அந்த தேர்வானது நடைபெறும். For commercial cum ticket clerk and trains clerk there shall be two stage C B T followed by document verification and medical examination. So இந்த ரெண்டு பதவிக்கும் இரண்டு விதமான அந்த சிபிடி டெஸ்ட்டும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனும் மெடிக்கல் எக்ஸாமினேஷனும் இருக்கும்.
So call letters, candidates will be will have to download the city and date of date in intimations, e-call letters and travel authority wherever applicable from the links provided on the official website R R B. So நீங்கள் வந்து அப்ளை பண்ணிட்டீங்க, உங்களுக்கான அந்த கால் லெட்டர்ஸ் இதெல்லாம் வந்து அதிகாரப்பூர்வ இணையதளத்தில், அதாவது ஆர்ஆர்பியினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் தான் நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெகட்டிவ் மார்க்கிங். ஸோ இந்த சிபிடியில் வந்து நீங்கள் ஒரு கேள்விக்கு தவறாக பதில் கொடுத்தீங்க அப்படின்னா ஒன் தேர்ட் ஆஃப் மார்க் வந்து உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்காக வந்து குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, ஜென்ரல் செக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஜென்ரல் செக்ஷன் முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த வேலைக்கான மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துலாம். ஸோ இந்த ஃபஸ்ட்டு வந்து ஃபிசிக்கலி ஃபிட் இன் ஆல், அதாவது ஏ த்ரீ அப்படின்ற அந்த ஸ்டாண்டர்ட் கேட்டிருக்கவங்க physically fit in all respects அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கான அந்த கிட்ட பார்வை எந்த அளவில் இருக்கணும், தூர பார்வை எந்த அளவில் இருக்கணும், அதே மாதிரி must pass test for colour vision, binocular vision, night vision, myopic vision. So இது மாதிரியான அந்த பார்வை திறனில் வந்து முழுமையாக தேர்ச்சி பெறணும் அப்படின்ற அந்த தெளிவான விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் விண்ணப்பிக்கும் போது உங்களுக்கான அந்த உடல் தகுதி திறன் என்ன தேவைப்படுது அப்படின்றத பார்த்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி B two, C two, so இந்த மாதிரி பல்வேறு விதமான, அதாவது ஒவ்வொரு பதவிக்கும் என்ன விதமான அந்த ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இருக்கணும் அப்படின்றத தெளிவான விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வேலைக்கான வயது வரம்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இது வந்து அதாவது upper age limit date of birth not earlier than, அதாவது அன்ரிசர்வ்டு இடபிள்யூஎஸ் அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அந்த தேதியில் பிறந்தவங்க விண்ணப்பிக்கலாம். ஓபிசி நான் கிரீமி லேயர் ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது அந்த தேதியில் பிறந்தவங்க விண்ணப்பிக்கலாம். எஸ்சி எஸ்டி ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அந்த தேதியில் பிறந்தவங்க விண்ணப்பிக்கலாம். லோயர் ஏஜ் லிமிட் வந்து எல்லா விதமான பிரிவினருக்கும் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழு. ஸோ இந்த இடைப்பட்ட தேதி, அந்த தேதி உட்பட இடைப்பட்ட தேதியில் பிறந்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்தெந்த கம்யூனிட்டிக்கு வந்து எந்த எத்தனை வருடங்கள் வயது வரம்பு தளர்வு இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். Relaxation in upper age limit, maximum upper age limit for under graduate post. So O B C N C L அவங்களுக்கு வந்து மூன்று வருடம் வயது வரம்பு தளர்வு, எஸ்சி எஸ்டி ஐந்து வருடம், எக்ஸர்வீஸ்மேன் மூன்று வருடம். ஸோ இதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு அந்த கம்யூனிட்டி வைஸ் அந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் என்ன, அதேமாதிரி பிடபிள்யூபிடி அவங்க வந்து என்ன கம்யூனிட்டியில் வந்து அவங்களுக்கு எத்தனை வருட வயது வரம்பு தளர்வு, ஆல்ரெடி நீங்கள் வந்து ஒரு அரசு பணியில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன விதமான வயது வரம்பு தளர்வு இருக்குது, இப்படி பல்வேறு விதமான பிரிவினருக்கும் பல்வேறு விதமான வயது வரம்பு தளர்வு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த கேட்டகரியில் விண்ணப்பிக்கிறீங்களோ அதற்கான வயது வரம்பு தளர்வு என்ன அப்படின்றத பார்த்து விண்ணப்பிங்க. So educational qualification, candidate should have requisite minimum educational qualification indicated in the post in annexure A of this N and recognized board university institute as on closing date online registration. So நீங்கள் வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து இந்த தேதி, அதாவது உங்களுடைய அந்த அப்ளிகேஷன் டேட், அதாவது க்ளோசிங் ஆகிற டேட்டுக்கு முன்னால் உங்களுக்கு அந்த கல்வி தகுதி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த ஃபைனல் இயரில் இருக்கிறீங்க அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாமினேஷன் ஃபீஸு ஐநூறுரூபா வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் கொடுத்துருக்காங்க.
ஓகே, இதில் வந்து நானூறுரூபா வந்து shall be refunded duly debiting bank charges on appearing first stage of C B T. So நீங்கள் வந்து first stage of C B T appear ஆகும்போது உங்களுக்கு நானூறுரூபா வந்து உங்களுக்கு திரும்ப கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே போல் வந்து P W B D, female, transgender, ex-serviceman candidates, candidates belonging to S C, S T, minority communities, economically backward class. So இவங்கெல்லாம் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணால் போதும். This fee of rupees two two fifty shall be refunded duly deducting bank charges as applicable on appearing in first stage C B T. So first stage C B T நீங்கள் அப்பியர் ஆகும்போது உங்களுக்கு ரீஃபண்ட் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான அந்த கல்வி தகுதி என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இது வந்து அனெக்சர் ஒனில் கொடுத்துரு அனெக்சர் ஏல கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, இதில் வந்துட்டு குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா commercial cum ticket clerk. So இந்த பதவிக்கு வந்து மாத சம்பளம் இருபத்தோராயிரத்தி எழுநூறு. உங்களுக்கு வந்து லெவல் செவன் அப்படின்ற அந்த ஸ்கேல் பிரகாரம் மாத சம்பளம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதேமாதிரி இந்த பதவிக்கு என்னென்ன விதமான டிசபிலிட்டி வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற அந்த தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பிடபிள்யூபி பிடபிள்யூபிடி கேட்டகரியில் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்தெந்த பதவிக்கு என்ன மாதிரியான டிசபிலிட்டி வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பார்த்து விண்ணப்பிங்க. ஸோ கல்வி தகுதி பார்த்தலாம். டுவெல்த்து ஸ்டாண்டர்ட், அதாவது plus two stage or its equivalent. So இது வந்து மினிமம் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து முக்கியமான கல்வி தகுதி. ஸோ எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா டுவெல்த் ஸ்டாண்டர்ட் அப்படின்றது ஸ்டாண்டர்டாக கொடுத்துருக்காங்க. அதுபோக குறிப்பிட்ட சில பதவிகளுக்கு வந்து டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So Hindi computer essential, typing proficiency in English and Hindi. So இது வந்து உங்களுக்கு கட்டாயம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அதில் டைப்பிங் இருக்குது அப்படின்னா உங்களுக்கான அந்த டைப்பிங் தகுதி இருக்குதா அப்படின்றத பார்த்து விண்ணப்பிங்க. ஸோ இது வந்து அனெக்சர் ஏ. ஸோ இந்த அனெக்சர் ஏல பண்ணி அப்படின்னா கல்வி தகுதி பற்றின முழுமையான தகவல்களை பார்க்கலாம். ஸோ அதேமாதிரி பல்வேறு விதமான அனெக்சர் கொடுத்துருக்காங்க. அந்த ஒவ்வொரு அனெக்சர்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது என்ன விதமான அந்த ஃபார்மெட்டில் இருக்கணும், உங்களுக்கு அந்த டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் என்ன விதமான ஃபார்மெட்டில் இருக்கணும். ஸோ இது மாதிரி உங்களுக்கு எந்த விதமான சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னாலும் நீங்கள் இந்த அனெக்சரில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல்களை முழுமையாக பார்த்துக்கலாம். ஒவ்வொரு அனெக்சரும் வந்து அவங்களுக்கான தனித்தனியான தகவல்கள் கொடுத்துருக்காங்க ஃபார் கேண்டிடேட்ஸ் இன்ஃபர்ம். ஓகே, இப்போ உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா declaration to be submitted by the ex-serviceman candidates regarding civil employment by availing ex-serviceman quota. So இது வந்து உங்களுக்கு அந்த எக்ஸர்வீஸ்மேன் கொடுக்க வேண்டிய அந்த டிக்ளரேஷனுக்கான அந்த அனெக்சர் ஃபார்மேட்டு. ஸோ இது வந்து அனெக்சர் செவன் ஏல கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி எல்லா விதமான அந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட் தொடர்பான தகவல்களும் அனெக்சரில் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னால் அதை முழுமையாக பார்த்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள். ஸோ குறைந்தபட்சமாக ப்ளஸ் டூ படித்தவங்களுக்கு இது வந்து அருமையான வாய்ப்பு. ஸோ ரயில்வே துறையில் நிரந்தரமான வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது உண்மையிலே வந்து ஒரு சூப்பரான சான்ஸு. ஸோ இது வந்து அரசு பணியில் சேரணுன்ற அந்த கனவோட தயாராகிட்டு இருக்கக்கூடிய தேர்வர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த ரயில்வே வேலைவாய்ப்புக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க அதை முழுமையாக பார்த்து விண்ணப்பிங்க. ஸோ இந்த ரயில்வே துறை வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.